சிவாயணமாகா எப்போதும் திரிமேனி தேண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் வரக்கூடிய விஸ்வாவுசு வருஷம் கார்த்திகை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல அற்புதமான மாதமாக வருதுங்க இந்த மாதம் அப்படிங்கிறது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி இராயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமை ஆரம்பிக்குது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி திங்கக்கிழமை இராயிரத்தி இருபத்தஞ்சி வரை இந்த தினங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது தினங்கள் வருது இந்த மார்க் கார்த்திகை கார்த்திகை மாதத்தில் அதன் பிறகு மார்கழி மாதம் ஆரம்பிக்குதுங்க இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படியான பலன்கள் இருக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து வக்ரத்தை ஆரம்பிக்கிறாரு சனி பகவான் வக்ரத்திலிருந்து நிவிற்த்தி செய்து கொள்கிறார் அதே மாதிரி ராகு கேது இந்த கிரகங்களும் வந்து அதே மாதிரி சனி பகவானுடன் சேர்ந்த ராகுவும் குரு பகவான் வந்து காலப்புருட தத்துவத்தில் ஐந்தாம் பாவானன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறாரு குரு பகவான் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக இப்போ வந்து கடகத்தில் போயிட்டுருக்காரு வக்ரம் பெற்று இன்னொரு அடுத்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மறுபடியும் வந்து மிதுனத்துக்கு போயிடுவார் அதே மாதிரி சனி பகவானை பார்த்திங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து கும்பராசியில் ராகு பகவானுடன் சேர்ந்து போயிட்டுருக்கார் அதே மாதிரி சூரிய பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் முதல்ல இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் விருச்சிக ராசிக்கு சஞ்சாரம் அடைகிறாரு அடுத்து டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் கவனிச்சிங்கன்னா விருச்சிக ராசிலேருந்து அனுசு ராசிக்கு போறாரு புத பகவான் துலாராசி அதாவது இருந்து விருச்சிக ராசிக்கு புத பகவான் சஞ்சாரத்தை மாற்றுறார் இப்படின்னு பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுது அதே மாதிரி இந்த மாதத்தில் பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை மாதம் முக்கியமாக இந்த திரு கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நாள் வரக்கூடிய நாள் வருதுங்க இந்த மாதத்தில் கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி இந்த அண்ணாமலையார் தீபம் அதே போல் இல்லங்களிலே நாம் செய்வது அப்படிங்கிறது வந்து டிசம்பர் மாதம் நாலாம் தேதி இந்த பௌர்ணமி வருது இப்படியாக அற்புதமான நல்ல ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் வருதுங்க இந்த கார்த்திகை மாதம் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் ஆகிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பரன்கள் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாகவும் விரிவாகவும் பார்ப்போம் சிவாய நமக சிவாய நமக மேசராசியாகிய உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் விசுவாபசு வருஷம் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க மேசராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராசிநாதன் அப்படிங்கிறவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு ஆறு தேதிக்கு அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தினுடைய பிற்பகுதியில பார்த்தீங்கன்னா அப்படின்னா இவருடைய ஒன்பதாம் பாவத்துக்கு மாறுறாரு ராசிநாதன் மறந்திருக்காரு அப்படிங்கிற கவலை வேண்டாம் அவங்களுக்கு அதனால் அந்த முற்பகுதியை விட பிற்பகுதி பொதுவாகவே ரொம்ப நல்லா இருக்குங்க உங்களுடைய மேசராசிக்காரங்களுக்கு அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா இடம் வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தர்றாரு எதனால அப்படின்னா உங்களுடைய நாலாம் அதிபதியாக இருப்பவர் சந்திர பகவான் சந்திர பகவானுடைய சஞ்சாரம் இந்த மாதம் ரொம்ப அருமையா இருக்குங்க குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த திருக்கார்த்திகை தீபம் வருது இல்லைங்களா அதாவது இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறாரு அந்த சந்திர பகவான் அதனால வந்து புதிய வகையான சொத்துக்கள் வாங்குவதற்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தருவார் இந்த மாதத்துல அதே மாதிரி ரொம்ப நாளாக ஏதாவது வாங்கணும் வாகனம் வாங்கணும்

அதே மாதிரி பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராகு பகவான் ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்குது அதனால் வந்து இந்த அந்த மாதத்தில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து ஒரு பெரிய யோக பலன் அல்லது வேறு மொழி பேசுகிறவங்களால ஒரு நல்ல பலன் ஏற்பட போதுங்க அதே மாதிரி குரு பகவான் நாலாம் பாவத்திலே வக்ரத்தை கொள்கிறார் இந்த மாதம் முழுவதும் வக்ரத்தில் தான் போகிறார் குரு பகவான் அதனால் பன்னெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல வக்ரம் அடைவது அப்படிங்கிறது வந்து குடும்பத்தில் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பை அது ஏற்படுத்தும் அதனால் செலவுகளை கொஞ்சம் கவனம் கவனமாக அதே மாதிரி கேது பகவான் கவனிச்சிங்கன்னா அஞ்சாம் பாவத்தில் போகிறாரு கேது பகவானுடைய அஞ்சாம் பாவ சஞ்சாரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பாக தெய்வ வழிபாடுகள் சித்தியாகும் அதனால் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க பொதுவாகவே இந்த மேசராசிக்காரங்களுக்கு குலதெய்வம் மிக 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 முக்கியம் எல்லாருக்கும் முக்கியம்தான் ஆனால் மேசராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால முருகப்பெருமானினுடைய அனுகிரகமும் வேணும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் வேணும் அதனால் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் குலதெய்வம் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் எது வந்து நல்ல பாடல் பெற்ற சேத்திரம் பழமையான கோவில் என்ன இருக்கோ அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க மேசராசிக்காரங்க முக்கியமாக அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு குறைஞ்சபட்சம் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை ஆறு மாதத்துக்கு கூட ரொம்ப முடியலைங்க நான் வெளியூர்ல இருக்கேன் அல்லது வெளிநாட்டில் இருக்கேன் எப்படிங்க வர்றது அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை நிச்சயமாக சர்வ நிச்சயமாக வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வம் கோயிலுக்கு போய் அந்த குலதெய்வம் கோயில் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைகள் இருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் அவங்க ஒவ்வொரு மாதிரி அங்கேயே போய் குலதெய்வத்திற்கு சில கோவில்ல பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய முன்னோர்கள் பழக்கமாக அவங்க வந்து அந்த அசைவ வழிபாடுன்னு சொல்லக்கூடியதாக விலங்கு களை அங்கே பலியிடுதல் அப்படிலாம் சில பிர சம்பிரதாயம் வச்சுருப்பாங்க ஒரு சில கோயிலில் அங்கேயே போய் பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிறது அப்படின்னு வச்சுருப்பாங்க ஒரு சில கோயிலில் பார்த்தீங்கன்னா கோவிலே இருக்காது வெறும் இடம்தான் இருக்கும் அந்த இடத்துல மண்ணை பிடிச்சி வச்சு அல்லது ஒரு கல்லை நிறுத்தி பூஜை செஞ்சுட்டு அந்த கல்லை வந்து தண்ணியில் போடுறது அல்லது அந்த மண்ணை கரைச்சிடுறது பிடிச்சி வச்ச மண்ணை கரைச்சிடுறது அங்கேயே போய் சமைச்சி பூஜை பண்ணி அங்கேயே மீதத்தை குழி தோண்டி பறைக்கிறது அப்படின்லாம் ஒரு ஒரு சம்பிரதாயம் வச்சுருப்பாங்க அந்த குலதெய்வம் வழிபாடுங்கிறது ரொம்ப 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 முக்கியமாக முக்கியமானதுங்க இந்த குலதெய்வ வழிபாட கண்டிப்பாக ராசிக்காரங்க செய்யணும் குறிப்பாக எதுக்கு சொல்ல வரேன்னா அடுத்த வரக்கூடிய மார்ச் மாசத்துல சனி பகவான் ஏழார சனி வேற ஆரம்பிக்க போது உங்களுக்கு அதனால இப்போ இருந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது தர்ம சிந்தனைகளை நல்லா அபிவிருத்தி செய்கிறது இதெல்லாம் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல அனுகிரகம் கிடைக்கும் குடும்பத்திலையும் நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும் சிவாயனமாக சிவாயனமாக முன்னாடியே சொன்ன பாருங்க இந்த சூரிய காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் அந்த சிவபெருமானுக்கு மிகவும் இந்த கார்த்திகை மாதம் இந்த கார்த்திகை மாதத்தில் சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்கிறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு நாற்பத்தி எட்டு தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமறை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய் இருபுடி தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது கூடுதலாக இதில் சிவபெருமானு உகந்தமான பிரதோஷ தினங்கள் அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எல்லாம் இந்த மாதத்திலே ரொம்ப அற்புதமானதுங்க அதனால தான் அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சுபெருமான் கோயிலில் சங்காபிஷேகம் செய்வாங்க நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு பத்தாயிரத்தி எட்டு லட்சத்தி எட்டு சங்காபிஷேகம்லாம் நடக்கும் பெரிய பெரிய கோயிலில் வந்து அவ்வளோ பெரிய சங்காபிஷேகம்லாம் நடக்கும் எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பானது நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது

அப்படின்னு வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் வருது இந்த அஞ்சு தினங்கள் மிக முக்கிய முக்கியமானதே சிவபெருமான வழிபாடு செய்யுங்க அதுல வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து திங்கட்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம் கார்த்திகை மாதம் கார்த்திகை முதல் நாள் முதல் நாள் திங்கக்கிழமை முதலி நாளே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம் அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பத்தி எரியுமா எரியாது அது மாட்டு கணக்கம் ஆனால் அந்த குவிக்கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவித்தோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சை பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும் ஏன் அப்படி எரியாவது வெறுன போட்டால் அது எரிய மாட்டேங்குது அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரி தெரியுது அப்போ அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யார் அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பற்ற வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சா ஆனால் இருட்டில் கண்ணாடியை கட்டினா அந்த பஞ்சு பத்தி எரியுமா எரியாது அப்போது சூரியனில் போட்டால் தான் அது எரியுது அப்போது அந்த சக்தியை கொடுத்தது யார் அப்படின்னா அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கறதுனால அந்த குவிக்க நாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவித்ததுனால பத்திக்கிட்டு தெரியுது அதே மாதிரி தான் இப்போ சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிடலாம் எல்லா நாளுமே கும்பிடலாம் ஏன் நீ தான் நல்லதா நீ கும்பிட்டா கெட்டதான்னா அப்படி கிடையாது எல்லா நாளும் கும்பிடலாம் ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அதை குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும் நல்லா புரிஞ்சிக்கிங்க பௌர்ணமி தினத்தம் போய் கிரிவலம் திட்டமாக எல்லா நானும் நம்ம சுற்றக்கூடாதுன்னா ஆனால் அன்றைய தினம் நீங்கள் போய் சுற்றுனீங்கன்னா இறைவனினுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாளில் மழை பெய்யக்கூடியது தானே விவசாயத்துக்கு சாரகமாக இருக்கு இல்லைங்களா அதே மாதிரி தான் இந்த விஷயம் அதனால் இந்த மாதிரி இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் அது மட்டும் இல்ல இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சேர்த்தான் அதனால சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க அவருக்கு உகந்தமான மாணிக்க வாசகர் அருளியதான அந்த சிவபுராணம் அற்புதமான மந்திரம்ங்க அது தொண்ணூத்தி ஆறு வரிகளும் அற்புதமான வரிகள் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க மகோன்னதமான நல்ல பலன்கள் குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள் வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி திருமணமாக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம் நல்ல வம்ச அபிவிருத்திகள் ஏற்றமான சூழ்நிலைகள் குடும்பத்திலே மன மகிழ்ச்சி உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம் வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும் சிவாய நமகா